திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது கார் மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலேயே பலியானார். கடந்த 10 நாட்களில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 3 பேர் விபத்தில் சிக்கி இறந்ததால் தேசிய நெடுஞ்சாலையில் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே உள்ள பி.கே. அகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவருக்கு வயது 50. விவசாயியான இவர் தனது தோட்டத்திற்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது திருச்சி நோக்கி வந்த கார் சுப்பிரமணி ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தின் மீது வேகமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட சுப்பிரமணி உடலில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த பி.கே. அகரத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சென்னை திருச்சி, திருச்சி சென்னை இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகளிலும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறங்களிலும் வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நின்று போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த லால்குடி கோட்டாட்சியர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கடந்த 10 தினங்களில் பி.கே. அகரம் கிராமத்தைச் சேர்ந்த 3 பேர் இதே இடத்தில் விபத்தில் சிக்கி பலியாகியுள்ளனர். அடிக்கடி இதுபோன்று விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் பலியாகியுள்ளன. ஆகையால் சாலையை கடப்பதற்கு இந்த பகுதியில் சர்வீஸ் சாலை அல்லது சுரங்க வழித்தடம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து உயர் அதிகாரிகளிடம் பரிந்துரைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் சுமார் 1 மணி நேரம் பாதிக்கப்பட்டிருந்த போக்குவரத்தை பின்னர் போலீசார் சீர் செய்தனர்.